Hello friends, welcome back to my channel. நேற்று நைட்டு மேடம் ஃபோன் பண்ணி மணி ஒரு பன்னெண்டரை மணி இருக்கும். பையனை முட்லால் இருந்துட்டுன்னு வந்தான். அந்த டைமில் ஃபோன் பண்ணி, குமார் கத்தாமாவோட அந்த பொருளை எடுத்துன்னு போய் அவங்க தம்பிக்கிட்ட கொடுத்துட்டு வந்துரு அப்படின்னாங்க. காலையில் ஒரு ஒம்பது ஒம்பதரை மணிக்கு போ அப்படின்னு. சரி, அதுக்கோசம் தான் ஏஞ்சி ஒம்பதரை மணிக்கு கிளம்புனேன். சரி, எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வந்துடலாம் காலையிலே அப்படின்னு. அதுக்குள்ளே பையன் ஃபோன் பண்ணி, குமார் இந்த ஃபோட்டோ பிடிக்கிற இடம்லாம் உனக்கு தெரியும் தானே, அங்கே போய் ஃபோட்டோ இருக்குது அதை வாங்கின்னு வந்துரு அப்படின்ட்டான். இப்போ போய் கெசரியா அந்த இடத்துல தான் இருக்குது பசங்க இவங்கெல்லாம் ஃபோட்டோ பிடிக்கிற இடம். அங்கே போயிட்டு அந்த ஃபோட்டோ வாங்கின்னு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டு பையன் பையனோட சாக்லேட் எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வரணும். அது கொஞ்சம் தூரம்தான் அந்த சாக்லேட் கொடுக்குற இடம். ரொம்ப கொஞ்சம் தூரம் இல்லை, ரொம்ப தூரம். ஏற்கனவே இந்த வீட்டு பணி பெண்ணுக்கு போய் ஃபோன் வாங்கினு வந்தான்னு அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஃபோன் வாங்கின்னு வந்து ஒரு நைட்டு தான் வச்சுருந்தாங்க. அப்புறம் ஃபோன் யூஸ் ஆகலை அப்படின்ட்டு திருப்பி எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த இடத்துக்கு தான் போகணும். இப்போதைக்கு போய் நம்ம இது வாங்கின்னு வந்துடலாம். இந்த கடை தான். இந்த கடையில் போய் அந்த பில்லு காட்டினா கொடுத்துருவாங்க. வாங்கியாச்சு. வானம் வேறு மூடின்னு இருக்குது, மழை வேறு வருமானு தெரியல வேறு ஒரு பக்கம். ஐயோ முருகா, இதை எதுவுமே கொடுத்துட்டு ஓடணும். அதுக்கு பையனோட போட்டோ தான், பெரிய பையனோட போட்டோ. பார்க்குறீங்களா? ஓப்பன் பண்ணி காட்டிட்டா? வேணாம் வேணாம், எதுக்கு நம்மளுக்கு தேவையில்லாத வம்பு, எதுவுமே கொடுப்போம். இது ஒரு பேக்கு, அப்புறம் இது ஒரு பேக்கு, இது ஒரு பேக்கு. இந்த மூணு பேக்கை எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வரணும். எப்படி பார்த்தாலும் போய் கொடுத்துட்டு வர ஒரு ஒரு மணி நேரம் ஆகும். இப்போ கரெக்டாக மணி பத்து மணி ஆகுது. பதினோரு மணி தான் வருவேன். டைமு கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. பதினோரு மணிக்கு வந்துடுவோம்னு நினச்சின்னு போனேன். பார்த்தா பதினொன்று முப்பத்தி ஏழு ஆச்சு. கொஞ்சம் மந்தமாக போயிட்டேன் போகிற வழியில். என்னென்னா அந்த பாட்டு கேட்டுனே போனேன். அதில் ஒரு பாட்டு ஒன்று, சாமி பாட்டு தான் கேட்டுன்னு போனேன். அதில் இந்த சிந்தலக்கரையில் குடியிருக்கும் தாயை வெக்காளி அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று வரும். அந்த பாட்டு கேட்டு ஐயோ உண்மையாகவே அழுகே வந்துடுச்சு. கண்ணை பார்த்தாலே தெரியும். நான் மட்டும் அழுதுன்னு வண்டி ஓட்டுன்னு போனேன். எதுக்கு தான் அழுவுன்னு தெரில. அந்த அளவுக்கு இருக்குது இந்த சாமி பாட்டோட கொடுமை. இப்போ தான் வந்தேன். சாப்பாடு என்ன வச்சுக்கிறாங்கன்னு பார்த்துட்டு சாப்பிட்ணும். பையன் வர வெளியே போனேன், நான் எங்கிட்டுன்னு போக போகிறான்னு தெரியல. ஜமையா எட்டுன்னு வந்திருக்காங்க. ஜமையா எட்டுன்னு வந்து கார் பார்க் பண்ணிட்டு உள்ளே வா குமார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பொருள் வாங்கி என்கிட்ட கொடுத்துட்டு அவங்க எதுவும் மேலே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கார் பார்க் பண்ணிட்டு உள்ளே போகலாம். உள்ளே போய் வீடெல்லாம் எடுக்க முடியாது, ஏன்னா மேடம் கூடவே இருப்பாங்க. அந்த பொருளெல்லாம் எடுத்து வச்சிங்கன்னு நம்ம போய் வண்டி மட்டும் தள்ளின்னு வருவோம்.
இந்த காய் தான். இதில் என்ன ஒரு அதிசயம்னா புதுசாக காலிஃப்ளவர் வாங்கியிருக்காங்க. இதுதான் அதிசயம். ஏன்னா அந்த காயெல்லாம் இருக்குதான்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது இல்லை.
அதுக்கப்புறம் போய் சிக்கனு, தயிர், அப்புறம் அந்த ஜூபன் கிளாஸு, இது மாதிரி ஐட்டம்லாம் வாங்கின்னு வந்தோம். ஃபஸ்ட்டு வெஜிடபிள் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் இன்னும் சில ஐட்டங்கள் லெமன் அதெல்லாம் இதெல்லாம் எடுத்துன்னு போய் லிஃப்ட்டில் வச்சுட்டு வண்டிக்கு பெட்ரோல் இல்லை, பெட்ரோல் வரப்பு போட்டுன்னு வரணும்.
முன்னாடி இருக்கிற ஜமையால் போய் ஒரு மூணு பொருள் மட்டும் எடுத்துன்னு வர சொன்னாங்க. தண்ணி, அதுக்கப்புறம் வந்து அந்த குக்கிங் க்ரீம்னு ஒன்று இருக்கும் அது, அதுக்கப்புறம் வந்து சுகரு சின்ன சின்னதாக பாக்கெட்டில் இருக்கும் அது எடுத்து குமார் அப்படின்னாங்க. இந்த குக்கிங் க்ரீம் ரெண்டு எடுத்து போட்டுக்கின்னு, அதுக்கப்புறம் சுகர், ஒயிட் சுகர் இந்த சின்ன சின்னதாக இருக்குது இது ஒன்று எடுத்து போட்டுக்கின்னு அப்படியே பில்லு போட்டுன்னு வந்துட்டேன்.
மூணு தினார் நம்பூர் காசுக்கு எட்நூற்றி முப்பத்தி ஒரு ரூபா. கையே உடஞ்சிரு போல் தெரியுது. ஒரே கையில் தூக்கின்னு போகிறவன் எடுத்துன்னு போய் லிஃப்ட்டில் வைப்போம்.
கூட இருக்கிற டிரைவருக்கு ஆப்பிள் கொடுத்து அனுப்பியிருக்காங்க அவங்க மேடம். அதில் நம்மள ஒரு ஆப்பிள் எடுத்து சாப்பிட சொன்னார். ஒன்றுன்னு கிடையாது, ஆப்பிள் கொடுத்துருக்காங்க குமார் எடுத்து சாப்பிடு அப்படின்னாரு. எவ்வளோ ஆப்பிள் வந்துக்குதுன்னு பாருங்கள். எல்லாம் கொஞ்சம் டேமேஜாக இருக்கிற ஆப்பிள் தான், ஃபுல்லும் ஆப்பிள் தான். அதில் நம்ம சின்னதாக எடுத்துக்கணும், நல்லா ஊட்டி ஆப்பிள் மாரி. இப்போ புளிக்குது ஆப்பிள் கூடமா புளிக்கும். புளியோ ஏதோ ஒன்று. நமக்கு பசின்னு வந்துட்டா எதையும் விடக்கூடாது, கட்சி நாக் அவுட் பண்ணிடணும். டின்னர் வந்திருக்கு, கொஞ்சம் ஸ்பெஷலாகவும் வந்திருக்கு. இது வந்து கோஸு ரைஸ் வச்சு செய்வாங்க, இது நல்லாயிருக்கும் சாப்பிட. அப்புறம் சின்னதாக கொஞ்சம் சாலட், அதுக்கப்புறம் வந்து ரைஸ் சிக்கன், அதுக்கப்புறம் வந்து குழம்பு. இந்த கோஸ் வச்சு செய்து நல்லாயிருக்கும் அது உண்மையாக சாப்பிட. சரி ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு வரேன். முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடு, கோஸு, அந்த சாலட்டு ஃபுல்லும் காலி பண்ணிட்டேன். டைம் இப்போ பன்னெண்டு இருபத்தஞ்சி ஆகுது. படுத்து தூங்க வேண்டியது தான். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.